உயரத்தில் பறக்கும் கழுகு மரத்தின் உச்சியில் கூடு கட்டுவதில்லை, உயர்ந்த மலையின் உச்சியில்தான் கூடு கட்டும். உன் நகர்வு எப்போதும் உன் உயர்வான இலக்கை நோக்கியதாகவே இருக்கட்டும். ஆயிரம் பேர் கற்றுத் தந்தும் புரியாத பாடங்களை ஒரே ஒரு தோல்வி புரிய வைத்துவிடும். என்னால் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று உறுதியளிப்பதால் ஒரு பயனும் இல்லை. பெரிய காரியங்களை செய்து காட்டுவதே உன்னை வெற்றியாளனாக உயர்த்தும். நெருக்கடியான நேரங்களில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதும் தனிமையான நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதும் நம் வெற்றியை நோக்கிய பயணத்தில் மிகவும் முக்கியமானவை. நமக்கு வரும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் மிக பெரியதாக தோன்றலாம். ஆனால் அதற்கான தீர்வு என்னவோ மிகச் சிறியதாகத்தான் இருக்கும். அந்த தீர்வும் நமக்குள் தான் இருக்கும். நாம் அதனை கண்டுபிடிக்க தவறிவிடுகிறோம். தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதே. உன் வெற்றியை உறுதி செய்ய மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார். தோல்வியே உன்னை கண்டு தொடை நடுங்கும்.